Welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தேசிய மஞ்சள் வாரியம் பற்றி ஒரு ஷார்ட் நோட்ஸ் பார்க்கலாம். சரிங்களா? இது group two group two group my group one மெயின்காக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இந்த வீடியோவை கரெக்ட் கரெக்டாக ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டாவது, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, இந்த நோட் பார்த்தீங்கன்னா உங்கள் group group one mains, group two மெயின்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் தேசிய மஞ்சள் வாரியம் பற்றி கேட்டாங்க அப்படின்னா அது நீங்கள் சிக்ஸ் மார்க்காவோ அல்லது டென் மார்க்கோ அல்லது டுவெல் மார்க்காவோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது தினமணி பேப்பர்லேருந்து எடுத்து உங்களுக்கு கிரிப்ஸாக கொடுத்துருக்கேன். சரிங்களா? யூஸ் பண்ணிக்கோங்க. ஆ சரி, வாங்க வீடியோ பார்க்கலாம். ரைட்டு, தேசிய மஞ்சள் வாரியம் இதுக்கு ஒரு முந்நூறு இன்ட்ரொடக்ஷன் சரி கொஞ்சம் கொடுப்போம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, தேசிய விவச அந்த மஞ்சள் விவசாயிகளின் தேவைகள், எதிர்கால வாய்ப்புகளை கருத்தில் கொண்டு தேசிய மஞ்சள் வாரியம் அமைக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. சரிங்களா? இந்த இன்ட்ரடக்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். இது சரியான்னு நீங்களும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துக்கலாம். சரிங்களா? இதுக்கு சரிங்களா? ரைட்டு. அடுத்தது மஞ்சள் உற்பத்தி. மஞ்சள் உற்பத்தி பார்த்திங்கன்னா சர்வதேச அளவில் இந்தியாவினுடைய பிளேஸ் பார்த்திங்கன்னா இந்தியா வந்து ஏற்றுமதியில் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்காங்க. இந்தியா வந்து முதலிடத்தில் இருக்காங்க. சரிங்களா? அது அடுத்தது உலக வர்த்தகத்தில் பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து இந்த இந்தியா வந்து பங்கு வகிக்குது. சரிங்களா? உலக வர்த்தகத்திலே பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி டூ பர்சன்டேஜ் நமக்கு இந்த வர்த்தகத்தில் பங்கு வகிக்கிறாங்க. ரைட். அதே போல் உலக உற்பத்தியில் உற்பத்தி சதவீதம் பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சி சதவீதத்துக்கு மேலே இந்தியாவில் தான் வந்து அதிகமாக வந்து மஞ்சள் வந்து உற்பத்தி செய்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது மஞ்சள் மஞ்சள் பொருள் ஏற்றுமதியில் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு கோடி மஞ்சள் ஏற்றுமதி பொருட்கள் மஞ்சள் மற்றும் மஞ்சள் பொருட்கள் ஏற்றுமதி செஞ்சுருக்காங்க. அது இப்போ அதே போல் ஆயிரத்தி ஒன்று புள்ளி ஐநூற்றி முப்பத்தி நாலு லட்சம் டன் வந்து இந்த மஞ்சள் பொருட்கள் ஏற்று பண்ணியிருக்காங்க ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ரைட்டு. இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்தியாவுடைய சர்வதேச சர்வதேச அளவில் பார்த்திங்கன்னா இந்தியாவின் அமைவுடன் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் பிளேஸில் இருக்காங்க. அதே போல் உலக வர்த்தகத்தில் அறுபத்தி ரெண்டு சதவீதம் பார்த்திங்கன்னா இந்தியா வந்து பங்கு வகிக்குது. அதே போல் உலக உற்பத்தியில் பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சி சதவீதம் உலக உற்பத்தியில் எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து இந்தியா வந்து மஞ்சள் உற்பத்தியில் பண்ணிகிட்ருக்காங்க. சரிங்களா? மஞ்சள் உற்பத்தி பண்ணிகிட்ருக்காங்க. அதே போல் மஞ்சள் மஞ்சள் பொருட்கள் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு மஞ்சள் மஞ்சள் பொருட்கள் மட்டும் ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அதே போல் ஒன்று புள்ளி ஐநூற்றி முப்பத்தி நாலு லட்சம் டன் வந்து மஞ்சள் மஞ்சள் மற்றும் பொருட்கள் ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது இந்தியாவில் பார்த்திங்கன்னா பயிரிடப்படும் நிலப்பரப்பு ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மூணு புள்ளி இருபத்தி நாலு லட்சம் ஹெக்டேர் வந்து இந்தியாவில் மஞ்சள் மற்றும் மஞ்சள் பொருட்கள் இது பயிரிடப்பட்டிருக்காங்க. அதே போல் பதினொன்று புள்ளி அறுபத்தோரு லட்சம் டன் வந்து இந்தியாவில் எவ்வளோ அவ்வளோ பொருட்கள் வந்து அந்த அளவுக்கு இந்தியாவில் மஞ்சள் பொருட்கள் மட்டும் உற்பத்தி பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இருபதுக்கும் மேற்பட்ட மாநிலங்கள் வந்து இந்த இந்த மஞ்சள் மற்றும் மஞ்சள் பொருட்களை வந்து பயிரிட பயிரிடுறாங்க. சரிங்களா? அதே போல் எத் முப்பதுக்கும் மேற்பட்ட வகைகள் வந்து இந்தியாவில் பயிரிடப்படுகிறது. மஞ்சள் மற்றும் மஞ்சள் பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா முப்பதுக்கும் மேற்பட்ட வகைகள் வந்து இந்தியாவில் பயிரிடுறாங்க. சரிங்களா? அதிக உற்பத்தி மற்றும் நுகர்வு மாநிலங்கள் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு, தெலுங்கானா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவில் பார்த்திங்கன்னா அதிகமாக உற்பத்தியும் செய்கிறாங்க. அதே போல் அதிகமாக பயன்பாட்டுக்கும் எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? ரைட். அடுத்தது அடுத்தது பார்த்திங்கன்னா தேசிய மஞ்சள் வாரியம். சரிங்களா? தேசிய மஞ்சள் வாரியம் வந்து அதோடைய ஸ்ட்ரக்சர் அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு தலைவர் ஒரு தலைவரையும் உறுப்பினர்கள் அதில் வந்து உறுப்பினர்கள் இருக்காங்க. அவர்கள் யாராக இருக்காங்கன்னா ஆயுஷ் அமைச்சகத்தின் சார்பாக ஒருவரும், மருந்துகள் துறை சார்பாக ஒருவரும், வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை சார்பாக ஒருவரும், மற்றும் வர்த்தகம் மற்றும் தொழில்துறை பிரதிநிதிகள் கலந்த உறுப்பினர்கள் இதில் வந்து உறுப்பினர்களாக இருக்காங்க. இதுதான் தேசிய மஞ்சள் வாரியத்துடைய அமைப்பு. சரிங்களா? இது சுழற்சி முறையில் வந்து மஞ்சள் அதிகம் விளையும் மாநிலங்களைச் சேர்ந்த மூன்று அரசு பிரதிநிதிகள் பார்த்திங்கன்னா இதில் வந்து சுழற்சி முறையில் வந்து இருப்பாங்க அப்படி சொல்கிறாங்க. அதில் யார் கேட்டால் மஞ்சள் ஒரு மஞ்சள் ஆய்வாளர், ஒரு மஞ்சள் விவசாயி மற்றும் ஒரு மஞ்சள் ஏற்றுமதி பிரதிநிதி. அதில் யார் பண்ணுறாங்களோ அவங்கள வந்து அரசு பிரதிநிதிகளாக வந்து சுழற்சி முறையில் வந்து இருப்பாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே போல் தேசிய மஞ்சள் வாரிய செயலர் யாரை நிய நியமனம் பண்ணுறாங்க, யார் நியமனம் பண்ணுறாங்க பற்றி மத்திய வர்த்தகத்துறை தான் பார்த்திங்கன்னா தேசிய மஞ்சள் வாரிய செயலராக நிர்மணம் நியமனம் செய்கிறாங்க. சரிங்களா? ஒரு அது அடுத்தது இலக்கு. இதனுடைய இலக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் உற்பத்தி அதி அபிவிருத்தியில் கவனம் செலுத்துறது தான் இதனுடைய இலக்கு. சரிங்களா? மஞ்சள் உற்பத்தியில் அதிக கவனம் செலுத்தி அதை அபிவிருத்தி அபிவிருத்தி பண்ணணும், இதுதான் வந்து இதனுடைய இலக்கு. சரிங்களா? ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ரூபாய் எட்டாயிரத்தி முந்நூறு கோடி மதிப்புள்ள மஞ்சள் ஏற்றுமதிக்கு இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ரூபாய் எட்டாயிரத்தி முந்நூறு கோடி எட்டாயிரத்தி முந்நூறு கோடி மதிப்புள்ள பொருள் மஞ்சள் பொருள்கள் பார்த்திங்கன்னா ஏற்றுமதி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து டார்கெட் வச்சுருக்காங்க. சரிங்களா? ரைட். அடுத்தது இதோடைய பணிகள் என்னென்ன பார்த்தீங்கன்னா, மஞ்சள் தேசிய மஞ்சள் வாரியத்துடைய பணிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விழிப்புணர்வு ஏற்படுத்துதல். அதாவது மஞ்சள் உற்பத்தி செய்வதால் ஏற்ப அதனுடைய அதனுடைய பயன்கள் பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்துதல். ரெண்டாவது நுகர்வை அதிகரித்தல். மஞ்சள் வந்து பயன்படுத்துவதால் மனிதர்களுக்கு நிறைய நன்மைகள் உண்டு அப்படிங்கிறத வந்து அதனுடைய விழிப்புணர்வு ஏற்படுத்தி அது சம்மந்தமாக அவங்கள அதிகமாக பயன்படுத்த வைக்கிறது. அதே போல் ஏற்றுமதி அதிகரித்தல். ஏற்றுமதி அதிகரித்தா இந்தியாவுடைய பொருளாதாரம் வளரும், அந்நிய செலவாணி அதிகமாக நம்மக்கிட்ட வந்து வரும் இல்லைங்களா? அதனால் ஏற்றுமதி அதிகரிக்கணும். ஃபஸ்ட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அதாவது ரெண்டாவது பயன்பாட்டை பயன்பாட்டை அதிகரிக்கணும், அதாவது நுகர்வை அதிகரிக்கணும். அதே போல் ஏற்றுமதியையும் அதிகரிக்கணும். அதே போல் சர்வதேச அளவில் புதிய சந்தைகளை உருவாக்கணும். அதே சர்வதேச அளவில் நிறைய நாடுகளில் வந்து மஞ்சள் உற்பத்தியெலாம் மஞ்சள் பயன்பாடு இல்லாமல் இருக்கலாம், மேபி இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அவங்க அந்த நாடுகளுக்கும் வந்து நம்முடைய ச பொருட்களை அனுப்பி அந்த சந்தைகளில் வந்து நம்ம இந்திய பொருட்களை வந்து இந்திய மஞ்சள் பொருட்களை வந்து விற்பனை செய்யணுங்கிறதுக்காக புதிய சந்தைகளை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சிகளில் புதிய தயாரிப்புகளை ஊக்குவித்தல். அதாவது புதிய வகையான பொருட்கள், மஞ்சள் பொருட்களை தயாரிக்கிறதுக்கு ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சிகளில். சரிங்களா? அந்த புதிய தயாரிப்புகளை ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மதிப்பு கூட்டப்பட்ட அடுத்தது மதி மதிப்பு கூட்டப்பட்ட மஞ்சள் தயாரிப்புகளுக்கான நமது பாரம்பரிய அறிவை மேம்படுத்துதல். அதாவது இப்போது வந்து நிறைய கலப்படங்கள்லாம் பண்ணி பண்ணுறாங்க. ஆனால் அதெல்லாம் தவிர்த்து புதிய நமது பாரம்பரிய அறிவை பயன்படுத்தி மதிப்பு கூட்டப்பட்ட மஞ்சள் தயாரிப்புகளை உற்பத்தி பண்ணி அதை மக்களுக்கு பயன்பாடு கொண்டு வரணும். அதாவது பழைய பழங்கால பொருள்கள் அறிவை பயன்படுத்தி நம்ம வந்து இதை மஞ்சள் தயாரிப்புகளை ஊக்குவிக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை மேம்படுத்தணும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இதுக்கு சின்னதாக ஒரு முடிவுரை கொடுத்துருங்க, அது பார்த்துக்குங்க. அது இதுக்கு மஞ்சள் உற்பத்தியை அதிகரிப்பதன் மூலம் நாட்டின் அந்நிய செலாவணி மற்றும் விவசாயிகளின் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். இதை வந்து நான் எனக்கு தெரிஞ்ச அளவு கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்ச அளவு நீங்கள் இன்னும் சிறப்பாக கூட கொடுக்கலாம். சரிங்களா? இதை விட மாற்றி கொடுக்கலாம். சரிங்களா? Thank you, thanks for வாட்சிங்.